இந்த மாதிரி லேண்ட் கோயம்புத்தூர்லயே இல்லைங்க. இந்த வருஷம் தீபாவளி ஆஃபரை நம்ம SKJ REAL ESTATES மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய அற்புதமான தேக்கு மரத்துடன் கூடிய 27 33 சென்ட் அளவிலான சைட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி ஆஃபரா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதுவும் DTCP அப்ரூவ்டோட இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? இந்த சைட்டு எங்க அமைஞ்சிருக்குன்னு நான் சொல்றேங்க, கேட்டுக்கங்க. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்துல கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போற வழி வந்து பாத்தீங்கன்னா NH 83ன்னு அழைக்கப்படுதுங்க. அந்த NH 83ல இருந்து கட் ரோட் பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சரியா 1.4 கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தெற்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய பிளாட்டுக்கு முன்னாடி 46 அடி ரோடுங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனி கேட்டு, கம்பி வேலி, உள்ள தேக்கு மரமான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இந்த லேண்ட்ல என்ன ஆஃபருங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேங்க. மொத்தமா 1.5 ஏக்கர்ல அமைக்கப்பெற்ற இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சரியா லாஸ்ட் ரெண்டே பிளாட் தாங்க சேலுக்கு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளாட்டையும் வந்து நாங்க மித்த பிளாட்டை கொடுத்ததை விட பாதி விலையில கொடுக்குறோங்க. அதுதாங்க இதுல ஸ்பெஷாலிட்டி. இந்த ஆஃபர் தீபாவளி ஆஃபர் நான் SKJ உங்களுக்கு கொடுக்குறது. சொல்லும் விலை சென்ட்டுக்கு 2,75,000 மட்டுமேங்க. நீங்க இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கங்க. அட இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே ஸ்கிரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபர்தரா நேர்ல வந்து சந்திங்க, சைட்டை பாருங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா புக் பண்ணி கிரையத்தை முடிச்சு போட்டு இந்த வருஷம் தீபாவளி வந்துருச்சு இல்லைங்களா, ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. நல்ல ஒரு லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறங்கிற ஒரு மன திருப்தியோட இந்த வருஷம் தீபாவளி நீங்க கொண்டாடுங்க.